بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى ابن مريم. நபிமார்களிடத்திலேயும் நாயகமே உங்களிடத்திலேயும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், மரியமுடைய குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயும் நாம் வாக்குறுதி வாங்கிய போது, வாஹதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீதா, அவர்களிடத்திலே உறுதியான வாக்குறுதியை நாம் வாங்கினோம். லியஸல சாதுஹீன அன் சிதுஹிஹிம், உண்மையாளர்களிடத்தில் அவர்களுடைய உண்மையை பற்றி விசாரிப்பதற்காக. வஅத்தலில் காஃபிரீன அதாபன் அலீமா, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு நோவினை தரும் வேதனையை அவன் சித்தம் செய்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலுல் ஆசும் நபிமார்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவர்களெல்லாம் உலுல் ஆசும் நபிமார்கள். இந்த உலுல் ஆசும் நபிமார்களிடத்திலேயும் பொதுவான நபிமார்களிடத்திலேயும் அல்லாஹ் செய்த வாக்குறுதி, அவர்களிடத்திலே இருந்து அல்லாஹ் வாங்கிய வாக்குறுதியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் பேசுகிறான், 5 உலுல் ஆசும் நபிமார்கள், பொதுவான நபிமார்களிடத்திலே நாம் வாக்குறுதி வாங்கினோம். என்ன வாக்குறுதி வாங்கினோம் அப்படின்னு சொன்னால், தீனுடைய தப்லீக் செய்ய வேண்டும் என்று வாக்குறுதி வாங்கினோம். அதிலே நிலையாக இருக்க வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையோடும் ஒருமைப்பாட்டோடும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இருக்கிறானே நபிமார்களிடத்தில் அல்லாஹ் வாக்குறுதி வாங்கியதாக அல்லாஹ் தாலா இதில் சொல்லுகிறான். இதே வாக்குறுதியை பற்றி தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபுடைய இன்னொரு ஒரு ஆயத்து, வயிது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், நபிமார்களிடத்திலே அல்லாஹ் வாக்குறுதியை வாங்கினான். உங்களிடத்திலே நாம் வழங்கிய வேதம் ஞானம் உங்களுக்கு நாம் கொடுத்தோம், பிறகு உங்களிடத்திலே இருக்கக்கூடியதை உண்மைப்படுத்தக்கூடிய ரசூல் வந்துவிட்டால் நீங்கள் அவரை ஈமான் கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி செய்ய வேண்டும், என்ன செய்வீர்களா அப்படி சொல்லி அல்லாஹ் கேட்டான். அப்போ அந்த நபிமார்கள் எல்லாம் சொன்னாங்க, கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட வந்து வாக்குறுதியை அந்த நபிமார்கள் கொடுத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினான், நீங்களும் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து இதற்கு சாட்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறினான். இப்போ இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவான நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசிவிட்டு பிறகு ஜலீலுல் கத்ர் நபிமார்கள் அவர்களை பற்றி அவர்களிடத்தில் வாக்குறுதி வாங்கியதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இதே போல குரான்ல இன்னொரு ஒரு ஆயத்து ஷரஅலக்கும் மின தீனி மாவசாபிஹி நூஹன் அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசப்பட்டது. பூமியில வந்த ஒரு நபி அவர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்பட்டது. அவங்க கடைசியாக வந்த நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசப்பட்டது. அவங்க நடுவில் வந்த நபி. இதில் இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் பேசிவிட்டு அப்புறம் கடைசி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசினான். பிறகு நடுவில் வந்த நபிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் தஆலா பேசினான். ஆனால் இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, அதாவது இப்போ ஷரஅலக்கும் மினத்தீன் அப்படிங்கிற அந்த ஆயத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆரம்பமான நபியை அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு பிறகு கடைசி நபியை அல்லாஹ் சொல்லிவிட்டு அப்புறம் நடுவில் வந்த நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசினான். இந்த ஆயத்து வயது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆத்தைத்து வயது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன வயது அகதனா மினன் நபியீன மீசாக்கஹும் வ மின்க வ மின் நூஹிம் வ இப்ராஹிம். அந்த ஆயத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் தஆலா முதலில் ஹாத்தமுன் நபி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். நபிமார்களிலே சிறந்த நபி அப்படின்னு சொன்னால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பிறகு அல்லாஹ் வரிசைகரமாக நபிமார்கள் எப்படி வந்தார்களோ அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இருக்கிறானே அந்த நபிமார்களுடைய பேரை அல்லாஹ் குறிப்பிட்டான். எல்லா நபிமார்களின் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. இந்த ஆயத்துடைய விளக்கத்தை நபி அவர்கள் கூறுகிற போது நபி அவர்கள் சொன்னார்கள், படைப்பை பொறுத்தவரையிலும் எல்லா நபிமார்களை காட்டிலும் முதன்மையானவன் நான் தான். ரசூலல்லாஹ் தான் முதல்ல படைக்கப்பட்டான். உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய அடிப்படையில் பார்த்தால் கடைசியாக வந்த நபி ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கடைசியாக வந்தாங்க.
ஸோ அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை வைத்து இந்த ஆயத்தை அல்லாஹ் ஆரம்பித்திருக்கிறான். அமீன் கவமின் நூஹிம் இப்ராஹிம். இந்த ஹதீஸ் இப்னு அபி ஹாத்திமில் இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸுடைய ஒரு அறிவிப்பாளர் சயீத் இப்னு பஷீர், அவர் பலகீனமானவர். சனதின் அடிப்படையில் பார்த்தால் அது முர்சல் என்பதாகவும் சில பேர் மௌகூஃப் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் வெளிச்சம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பிள்ளைகளிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர்கள் 5 நபிமார்கள். அந்த 5 நபிமார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இந்த ஹதீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பாளர் ஹம்சான்னு வரார், அவர் பலகீனமானவர். இதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆயத்தில் வயது அகதுனா மினன் நபியீன மீசாக்கஹும் என்ற இந்த ஆயத்து இருக்கிறது. இதில் சொல்லப்பட்ட வாக்குறுதி அது எந்த வாக்குறுதி அப்படின்னா, ஆதியில அல்லாஹ் தாலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய முதுகாந்தண்டிலே இருந்து கியாம நாள் வரையிலும் வரக்கூடிய எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் வெளியாக்கினான். அல்லாஹ் அவர்களுடைய ஆத்மாக்களை வெளியாக்கினான். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயரமான இடத்திலே அல்லாஹ் தஆலா வைத்து அல்லாஹ் பார்க்க சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் பார்த்தாங்க. பார்த்தா அதில் செல்வந்தனும் இருக்கிறான், ஏழையும் இருக்கிறான், அழகானவன், அழகில்லாதவன், இப்படி பலரகமான மக்கள் இருக்கிறார்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, அல்லாவே நீ எல்லாரையும் சமமாக படைத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட சொன்னான். அல்லாஹ் தஆலா சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, மக்களிலே ஏற்றத்தாழ்வோடு படைத்தால்தான் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா கூறினான். அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய பிள்ளைகளிலே வரக்கூடிய நபிமார்களையும் அவங்க பார்த்தாங்க. அந்த நபிமார்கள் இருக்கிறார்களே, பிரகாசம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களின் மீது பிரகாசம் இறங்கிக் கொண்டு இருந்தது. எல்லா மக்களிடத்திலேயும் அல்லாஹ் தஆலா வாக்குறுதி வாங்கினான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். நீதான் எங்கள் இறைவன் அப்படின்னு எல்லாரும் வாக்குறுதி கொடுத்துட்டு தான் வந்தோம். எக்ஸ்ட்ராவா நபிமார்களிடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றானே வாங்கிய வாக்குறுதி, அதை பற்றி தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இருக்கிறானே பேசி காட்டுகிறான். வயது அகதுனா மினன் நபியீன மீசாக்கஹும் அமின்க வமின் நூஹிம் வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா இப்னு மரியம் வாஹதுனா மின்ஹும் மீசாக்கன் கதீதா. நபிமார்களிடத்திலேயும் நாயகமே உங்களிடத்திலேயும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், மரியமுடைய குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயும் வாக்குறுதியை நாம் வாங்கிய போது அவர்களிடத்தில் உறுதியான வாக்குறுதியை நாம் வாங்கினோம் என்று அல்லாஹ் இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதாவது நபிமார்கள் தப்லீக் செய்யணும், அதில் நிலையாக இருக்கணும். ஒருவர் பிறருக்கு ஒரு நபியினுடைய காலத்தில் இன்னொரு நபி வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு உதவிகரமாக இருக்கணும். இதையெல்லாம் அல்லாஹ் தாலா இருக்கிறானே அவர்களிடத்தில் வாக்குறுதி அல்லாஹ் வாங்கணும். சாதாரண மனிதர்கள்ட்ட வாங்கின வாக்குறுதி வேற, நபிமார்கள்ட்ட வாங்கின வாக்குறுதி அது வேற. அதை அல்லாஹ் இங்கே பேசுகிறான். லியஸல சாதிஹீன அன் சிதுஹிஹிம், உண்மையாளர்களிடத்தில் அவர்களுடைய உண்மையை விசாரிப்பதற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹதீஸுகள், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் உம்மத்திடத்தில் வந்து ரசூலுல்லாஹ் கொடுத்து விட்டார்கள். யார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ ரசூலுல்லாஹ்வினுடைய வார்த்தைகளை வஅத்தலில் காஃபிரீன அதாபன் அலீமா, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனையை அந்த அல்லாஹ் சித்தம் செய்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி இப்படியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் கிட்ட நான் துஆ செய்கிறேன், அல்லாஹ்வே நீ சாட்சியாக இரு, நாங்கள் சாட்சி சொல்லுகிறோம், எங்களுடைய உள்ளத்தால் நாங்கள் சாட்சி சொல்லுகிறோம், உன்னுடைய ரசூல்மார்கள் உன்னுடைய செய்தியை உன்னுடைய அடியார்களிடத்தில் எந்த விதமான குறையும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அவர்கள் நலவான விஷயத்தை தான் அவர்கள் சொன்னார்கள், எல்லா வகையிலேயும் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன எந்த விஷயத்திலேயும் எந்த சந்தேகமும் இல்லை. யார் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்களோ அவங்க தான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஈமான் கொண்டு இருக்கிறோம் அல்லாவே, உன்னுடைய ரசூல்மார்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ எல்லாம் உண்மையானது, எல்லாம் ஹக்கானது. யார் வழிகேடர்களாக இருப்பார்களோ அவங்க தான் ரசூலுல்லாஹினுடைய பேச்சை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், லியஸ்ஸல ஸாதிகீன அன் சித்கிஹிம், உண்மையாளர்களிடத்திலே அவர்களுடைய உண்மையை பற்றி விசாரிப்பதற்காக வேண்டி. அல்லாஹ் நாளைக்கு கேட்பான் ஈமான்தாரிகளிடத்துல, என்னப்பா உங்க நபி என்ன சொன்னாரா அப்படி சொல்லி அல்லாஹ் கேட்பான். அப்பா உண்மையாளர்கள் அந்த உண்மையை சொல்லுவாங்க, அல்லாவே ரசூலுல்லாஹ் எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதை நிராகரித்தவர்கள் எவன்லாம் இருப்பானோ வஅத்தலில் காஃபிரீன், வஅத்தலில் காஃபிரீன் அதாபன் அலீமா, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு நோவினை தரும் வேதனையை அவன் சித்தம் செய்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்லுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது ஜாத்துக்கும் ஜுனூதுன் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் வ ஜுனூதன் லம் தரௌஹா வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா. இதுல இருந்து அல்லாஹ் வேற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.